அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பள்ளி அளவில் போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெறும் மாணவர்களின் படைப்புகளான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை கூகுள் டிரைவில் பதிவேற்றம் செய்து அதற்கான லிங்கினை மிக எளிமையாக காப்பி செய்து எமிஸ் வலைதளத்தில் அதற்கான ஆப்ஷன் வெளியிடும் பொழுது எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் டிரைவ் அப்படிங்கிற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் கொடுத்ததும் இது போல் இந்த பேஜ் வந்திருக்கும். டிஃபால்ட்டாக என்ன மெயில் ஐடியில் நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி தான் காண்பிக்கும். நமது பள்ளிக்குரிய மெயில் ஐடியில் நீங்கள் அப்லோட் பண்ணுவதற்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்கக்கூடிய அந்த மெயில் ஐடிக்கான சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி உங்களது பள்ளியின் பெயரில் நீங்கள் இமெயில் ஐடி லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மெயில் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணினதும் இது போல் அந்த மெயில் ஐடி உங்களுக்கு லோட் ஆகிட்டு வந்திருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை மொபைல் டேட்டா வழியாகவே அப்லோட் பண்ணுவதற்கு லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா டேட்டா யூசேஜ் அப்படின்னு கொடுத்துட்டு transfer files only over WiFi அப்படிங்கிற ஆப்ஷன் டிக் ஆகிட்டு வந்திருக்கு. ஒய்ஃபை மூலமாக தான் நம்ம வந்து ஃபோட்டோவும் வீடியோவும் அப்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து டிக் ஆகிட்டு வந்ததுனால மொபைல் டேட்டா வழியாக அதை அப்லோட் பண்ணுவதற்கு அந்த டிக் ஆகிட்டு வந்திருக்கிற ஆப்ஷனை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணினதும் டேட்டா யூசேஜ் வார்னிங் அப்படின்னு வந்துட்டு transferring files over mobile data may incur additional charges அப்படின்னு வந்திருக்கும். Depending on your mobile data plan அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஓகே கொடுத்ததும் அந்த ஆப்ஷன் ஆஃப் ஆயிரும். இவ்வாறு ஆஃப் ஆகியிருந்தாலே நம்ம மொபைல் டேட்டா வழியாகவே புகைப்படம் மற்றும் வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டாப்பில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஏரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் இது போல் உங்களுக்கு பேஜ் வந்திருக்கும். அதில் பாட்டமில் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் பாட்டம்லேயே ப்ளஸ் நியூ அப்படின்னு ஒரு அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஆறு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டர் நேமை கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வகுப்பு ஒன் டூ ஃபைவ் அப்படின்னு ரீநேம் பண்ணிக்கோங்க. ரீநேம் பண்ணிவிட்டு கிரியேட் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கிரியேட் கொடுத்ததும் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வகுப்பு ஒன் டூ ஃபைவ் அப்படிங்கிற நேமில் ஃபோல்டர் கிரியேட் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ அந்த ஃபோல்டரை வந்து எல்லாருமே வியூ பண்ணக்கூடிய வகையில் நம்ம பார்ப்பதற்கு அந்த ஃபோல்டருக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு மேனேஜ் அசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே சேஞ்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு வந்துட்டு only people added can open அப்படின்னு கொடுத்து ஒரு ரைட் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் any one with the link அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அந்த ஃபோல்டர் viewer மோடுக்கு மாறிட்டு வந்ததுனால நமக்கு viewer அப்படின்னு வந்திருக்கு. இப்போ மேலேயே ஜென்ரல் அசஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேக் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் பேக் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் நீங்கள் கிரியேட் பண்ண அந்த ஃபோல்டருக்கு கீழேயே மாடிஃபைடு அப்படின்னு கொடுத்துட்டு லெஃப்ட் சைட்லேயே பீப்புள் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது போல் பீப்புள் சிம்பிள் நமக்கு கொடுத்துருந்தாலே நாம் இந்த ஃபோல்டரில் அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் அனைவரும் வியூ பண்ணி பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இப்போது நீங்கள் கிரியேட் பண்ண கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஃபோல்டர் நேம் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகிட்டு this folder is empty அப்படின்னு வந்திருக்கு. இதில் நம்ம வகுப்பு ஒன் டூ டூக்கு தனி ஒரு ஃபோல்டரும் வகுப்பு த்ரீ ஃபோர் ஃபைவ்க்கு தனியாக ஒரு ஃபோல்டரும் கிரியேட் பண்ணிக்கலாம். அப்படி ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவதற்கு திரும்பவும் பாட்டமில் இருக்கக்கூடிய ப்ளஸ் நியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அகைன் ஃபோல்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டருக்கு வகுப்பு ஒன் அண்ட் டூன்னு கொடுத்துக்கோங்க. இது போல் நேம் கொடுத்துட்டு கிரியேட் கொடுத்துக்கோங்க. அதே போல் வகுப்பு மூன்று நான்கு ஐந்திற்கு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவதற்கு ப்ளஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வகுப்பு மூன்று நான்கு அண்ட் ஐந்து அப்படின்னு ஒரு ஃபோல்டர் நேம் கிரியேட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு கிரியேட் கொடுத்தீங்கன்னா அந்த நேமில் ஃபோல்டர் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ மாணவர்களுக்கு என்னென்ன தலைப்புகளில் வந்து போட்டிகள் நடைபெறுகிறதோ அந்த போட்டி தலைப்புகளில் நம்ம ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவதற்கு இப்போ வகுப்பு ஒன் டு டூ அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அந்த ஃபோல்டர் எம்டியாக வந்திருக்கு. இதில் ஐந்து போட்டிகளுக்கான நம்ம தலைப்புகள்லையும் ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவதற்கு பாட்டமில் இருக்கக்கூடிய ப்ளஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்பர் ஒன் அப்படின்னு கொடுத்துட்டு ஒப்புவித்தல் போட்டி இது போல் ஃபோல்டர் நேம் கொடுத்துட்டு கிரியேட் கொடுங்க. கிரியேட் கொடுத்ததும் அந்த நேமில் ஃபோல்டர் கிரியேட் ஆயிடுச்சு. இது போல் ஐந்து தலைப்புகளுக்கும் நீங்கள் தனித்தனியாக ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக இந்த நேமில் ஃபோல்டர் கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாப்பில் இருக்கக்கூடிய பேக் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு வகுப்பு மூன்று நான்கு ஐந்து அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வகுப்பிற்கும் எம்டியாக தான் ஸ்டார்டிங்கில் வந்திருக்கும். ப்ளஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஃபோல்டராக அந்த எட்டு போட்டி தலைப்பிலையும் நீங்கள் ஃபோல்டர் நேம் கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிவிட்டு பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். திரும்பவும் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அப்படிங்கிற மெயின் ஃபோல்டர்லேயே நம்ம வியூ அசஸ் கொடுத்ததுனால அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணும்போது அதற்கடுத்து வரக்கூடிய எல்லா ஃபோல்டருமே நமக்கு வந்து வியூவபிள் மோடில் தான் இருக்குது. தனித்தனியாக நம்ம வந்து இதுக்கு அசஸ் கொடுக்க தேவையில்ல. அந்த மெயின் ஃபோல்டருக்கே அசஸ் நம்ம கொடுத்ததுனால இதில் நம்ம அந்த படைப்புகளை வந்து பதிவேற்றம் செய்து அதை ஷேர் பண்ணினால் மட்டும் போதும். இவ்வாறு ஒவ்வொரு போட்டிக்கும் நம்ம தனித்தனியாக ஃபோல்டர் கிரியேட் பண்ணின பிறகு இந்த பேஜ் விட்டு வெளியே வந்துடலாம். இப்போது பள்ளி அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுடைய படைப்புகளை அதற்குரிய ஃபோல்டரில் நம்ம பேஸ்ட் செய்து வைக்கும் பொழுது எம்ஐஎஸ் வலைதளத்தில் ஓப்பன் ஆகும்போது நம்ம அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு டைரெக்டாக அதற்குரிய லிங்கை காப்பி பண்ணி மிக எளிமையாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இப்போ மாணவர்களுடைய படைப்புகளை அப்லோட் செய்து அதற்கான லிங்க் கிரியேட் பண்ணுவதற்கு திரும்பவும் உங்களுடைய மொபைலில் டிரைவ் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் கொடுத்துட்டு பாட்டமில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் செலக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. உறுதிப்படுத்திட்டு கலை திருவிழா அப்படிங்கிற நேமில் நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் வகுப்பு வாரியாக கிரியேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபோல்டர் வந்திருக்கும். இப்போ எந்த வகுப்பில் எந்த பிரிவுக்கு நீங்கள் அப்லோட் பண்ணமோ அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் இப்போ நான் வண்ணம் தீட்டுதல் பிரிவில் மாணவர்களுடைய படைப்புகளை அப்லோட் பண்ணுவதற்கு வண்ணம் தீட்டுதல் அப்படிங்கிற ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினதும் this folder is empty அப்படின்னு வந்திருக்கு. இப்போ மாணவருடைய படைப்பை இந்த ஃபோல்டரில் அப்லோட் பண்ணுவதற்கு பாட்டமில் இருக்கக்கூடிய ப்ளஸ் நியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஃபோல்டர் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்துலேயே அப்லோட் அப்படின்ட்டு ஒரு அப்பர் ஏரோ கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுடைய மொபைலில் ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். அதில் நீங்கள் எந்த ஃபோல்டரில் உங்களுடைய மொபைலில் வந்து அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கீங்களோ டாப் கார்னரில் இருக்கக்கூடிய ஹரிசாண்டல் லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இமேஜஸ் இப்போ தான் ரீசெண்டாக எடுத்ததுனால இமேஜஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் என்னுடைய கேமராவில் எடுத்த காரணத்தினால் கேமரா அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறேன். நான் ரீசெண்டாக எடுத்த அந்த ஃபோட்டோ வந்திருக்கு, அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினதும் ப்ரிப்பேரிங் டு அப்லோட் அப்படின்ட்டு இந்த ஃபோட்டோ அப்லோட் ஆகுவதற்கு டைம் எடுக்குது. இதே நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவதாக இருந்தால் வீடியோவோட ஃபைல் சைஸ் வந்து எம்பி கணக்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்லோட் ஆவதற்கு கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும். அப்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஹெட்டிங் வந்து உங்களுக்கு இது போல் டார்க் கலரில் மாறிட்டு வந்திருக்கும். இப்போ அந்த இமேஜை வந்து நீங்கள் அந்த மாணவருடைய பெயர்லேயே மாற்றி வைப்பதற்கு அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்துலேயே த்ரீ டாட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ரீநேம் அப்படின்னு கேட்கும். ரீநேம் கொடுங்க. ரீநேம் கொடுக்கும்போது அந்த மாணவருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஒரு ஐஃபோன் போட்டுட்டு என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸையும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்துக்கோங்க. ரீநேம் கொடுத்ததும் அந்த மாணவருடைய ஃபோட்டோ இது போல் உங்களுக்கு அந்த ஃபோல்டருக்குள்ளே அப்லோட் ஆகிட்டு வந்துருச்சு. இதே போல் ஒவ்வொரு மாணவர்களுடைய படைப்புகளையும் அதற்குரிய ஃபோல்டரில் அப்லோட் பண்ணுவதற்கு அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ளஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாணவருடைய ஃபோட்டோவையும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறத அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் கொடுத்ததும் இது போல் உங்களுக்கு அந்த ஃபைல் வந்து அப்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அப்லோட் ஆகிட்டு முடித்ததும் டார்க் கலரில் ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஃபைலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்து அந்த மாணவருடைய பெயரில் சேவ் பண்ணிக்கோங்க. அந்த மாணவருடைய பெயரை டைப் பண்ணிவிட்டு ஒரு ஐஃபோன் கொடுத்துட்டு என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்துக்கோங்க. ரீநேம் கொடுத்ததும் இது போல் அப்லோட் ஆகிட்டு வந்துருச்சு.
இப்போ அந்த மாணவருடைய படைப்பிற்கான லிங்கை காப்பி பண்ணுவதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் லிங்க் காப்பீடு அப்படின்னு வந்திருக்கும். இப்போ அந்த பேஜை விட்டு வெளியே வந்துருங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த லிங்க் எந்த காண்டாக்ட் சென்ட் பண்ணுமோ அந்த காண்டாக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஸ்ட் அப்படின்னு கேட்கும், பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணினதும் அந்த மாணவருடைய பெயர்லேயே என்ன ப்ரைஸ் அப்படின்னு வந்திருக்கும், சென்ட் கொடுங்க. சென்ட் கொடுத்ததும் இது போல் அந்த லிங்க் உங்களுக்கு சென்ட் ஆகிட்டு வந்திருக்கும். எம்எஸ் வலைதளத்தில் நம்ம பதிவேற்றம் செய்யும் பொழுது அந்த லிங்க் மேலே வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். அதை எம்எஸ் வலைதளத்தில் நம்ம அதற்கான பேஸ்டில் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் செய்து கொள்ளலாம். இது போல் மிக எளிமையான முறையில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு அவர்கள் கலந்து கொள்ளும் போட்டிக்குரிய ஃபோல்டரில் அவர்களுக்கான படைப்புகளை அப்லோட் செய்து அதற்கான லிங்கினை நாம் காப்பி செய்து வைத்துக் கொள்ளலாம். நன்றி.